நாம் யாரை பற்றி அதிகம் சிந்திக்கிறோம்? உங்களை பற்றியா, உங்கள் எண்ணங்களை பாதித்தவர்கள் பற்றியா? இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். நாம் யாரை பற்றி அதிகம் சிந்திக்கிறோம்? நம்மை பற்றியா, பிறரை பற்றியா, நம்மை பாதித்தவர்களை பற்றியா? நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்கின்ற தருணங்கள் எல்லாம் பிறரை பற்றி தான் இருக்கும். நீங்கள் பிறரை பற்றி நினைக்கும் அனைத்து எண்ணங்களும் உங்களை சார்ந்து தான் இருக்கும். நினைக்கும் அனைத்து எண்ணங்களும் நீங்கள் எழுத்து வடிவமாக ஆக்கும்போது அது உருமாறும். புலனுணர்வு என்பது ஒரு வகையான அலை. எதையாவது பற்றிய உங்கள் கருத்து மாறும்போது நீங்கள் மாறுவீங்க. சில நேரங்களில் நாம் இப்பொழுது செய்த செயல் பயனளிக்காமல் இருக்கும். ஆனால் ஏற்கனவே செய்த செயல் பயணித்து கொண்டிருக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதும் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு தகுதியான அனைத்து நல்ல உண்மையான விஷயங்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும் என்பதை நீங்கள் நம்பணும். எப்பொழுதும் நீ உன்னை பற்றி சிந்திக்கும் போது தான் உன் மனசும் உன் உடம்பும் உன்னை பற்றி நீ சிந்திக்க முடியும். ஒரு மனிதன் அவன் கடைசியாக படித்த புத்தகங்கள், கடைசியாக பார்த்த அனுபவங்கள், இதை தான் தற்பொழுது சந்திக்கும் மனிதனிடம் பகிர்ந்து கொண்டிருப்பான். இதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களை பற்றிய யாருடைய தவறான கருத்துக்களும் நீங்கள் பொறுப்பில்லை. உங்கள் சொந்த வெளிச்சத்தையும் உண்மையிலும் உறுதியாக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய சொந்த காசாக இருந்தாலும் அது எந்த நேரத்தில் உங்கள் கைக்கு வருங்கிறத ரொம்ப முக்கியம். வித்தியாசமாக இருப்பது இங்கே ஒரு வகையான தைரியம்தான். அது எல்லோரிடமும் இல்லை. உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணம் வரும்போது நீங்கள் நேர்மறையாக ஒரு ஸ்கிரிப்டை உடனே பயிற்றுவிக்கணும். உடனடியாக நன்றாக உணர்வது, நீங்கள் ஓவர் thinking காக இருக்கும்போது அதை எழுதணும். சோர்வாக இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் அவசியம். கவலைப்படும் போது உங்களுக்கு தியானம் அவசியம். சோகமாக இருந்தால் உடற்பயிற்சி அவசியம். மன அழுத்தம் இருக்கும்போது நடைப்பயிற்சி அவசியம். கோபமாக இருக்கும்போது ஒரு இசையை கேளுங்க. சோம்பேறித்தனமாக இருக்கும்போது உங்களுடைய மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணுங்க. மௌனத்தின் மீது நீங்கள் ஏறி நின்று பார்த்தா மட்டும்தான் சுற்றிலும் எத்தனை வார்த்தைகள் இருக்குன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். சூழ்நிலைகள் மனிதனை உருவாக்குவதில்லை, அது அவனை வெளிப்படுத்துது. வேர் இல்லாமலும் நீர் இல்லாமலும் வளர்வது ஆசை. அதை உங்களுடைய எண்ணங்கள் உங்களை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் எதை உணரணும், எப்படி செயல்படணும், எப்படி நினைக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது நீங்கள் யோசிக்க முடியும்.